அனைவருக்கும் வணக்கம். drsj HotTv வரவேற்கின்றேன். ஃபாஸ்ட் ஃபுட்டில் தொட்டுக்கிறதுக்காக கொடுக்குற முக்கியமான பொருட்கள் ஒன்று mayonnaise. இந்த mayonnaise அப்படிங்கிறத எல்லாருமே சாப்பிட்ருக்கலாம் அல்லது கேள்விப்பட்டிருக்கலாம். இது வெள்ளையாக தயிர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருள். இது மிக மிக ஆபத்தானது. நீங்கள் எடுக்கிற எந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை கம்பேர் பண்ணும்போதும் mayonnaise it's highly dangerous to health. இந்த mayonnaise எப்படி தயாரிக்கிறாங்க, என்ன பொருட்கள் இதில் இருக்குது, இதனால் எப்படி திடீர்னு பெரிய பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பீஸா, பர்கர் இதெல்லாம் தான் நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. நார்மலாக இந்த chilli chicken, grill chicken, tandoori chicken இந்த மாதிரிலாம் எடுக்கிற இந்த பொருட்களில் கூட கூட தொட்டுக்கிறதுக்காக mayonnaise கொடுக்கப்படுகிறது. இந்த mayonnaise அப்படிங்கிறது முக்கியமாக வெஸ்டர்ன் கண்ட்ரியில் சுவையூட்டியாக அல்லது ஒரு சைட் டிஷ்ஷாக பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு பொருள். குறிப்பாக அந்த பீஸா பர்கரில் அதிகமாக பயன் சாண்ட்விச் ஐட்டங்களில் வைக்கக்கூடிய ஒரு பொருள். இப்போது நம்ம ஊர்களில் இந்த mayonnaise டிவி விளம்பரங்களாக வரக்கூடிய அளவிற்கு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி டிவி விளம்பரங்களாக வரக்கூடிய அளவிற்கு இந்த mayonnaise அவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்குது. இன்னும் சொல்ல போனால் சில குழந்தைகளோட பேரண்ட்ஸ் என்கிட்ட கன்வே பண்ணியிருக்காங்க, இட்லி தோசை கூட mayonnaise வச்சு என் பையன் சாப்பிட்றான் அப்படின்னு. இந்த mayonnaise highly dangerous to heart health, இருதய நலனுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. காரணம் என்னென்னா, இந்த mayonnaise தயாரிக்கிறது முக்கியமாக மிக அதிகப்படியான கொழுப்பு, அதாவது எண்ணெய், ரெண்டாவது முட்டையினுடைய மஞ்சள் கரு, அதிகப்படியான சோடியம், வினிகர், இது வச்சு தான் mayonnaise அதிகமாக தயாரிக்கப்படுகிறது. இது வந்து ஒரு கூழ்ம பிரிப்பு முறையில், அதாவது இந்த பொருட்களோட கூழ்ம மட்டும் தனியாக பிரித்து ஒரு பொருளாக பண்ணுறது தான் mayonnaise. இதை மீண்டும் மீண்டும் ப்ராசஸ் பண்ணி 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 தான் அந்த ஃபைன் நேச்சருக்கு mayonnaise கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும் பொழுது அதில் அந்த மயோனிஸில் கெடாமல் இருப்பதற்காக, வணிக ரீதியாக பயன்படுத்தும் பொழுது அது கெடாமல் இருப்பதற்காக மிக அதிகப்படியான இந்த கிருமி நாசினிகள் அதை பயன்படுத்தப்படுகிறது. அதில் பாக்டீரியா அதெல்லாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறது. ரெண்டாவது செயற்கை சுவையூட்டிகள் அதிகமாக, பெயரிடப்படாத நிறைய செயற்கை சுவையூட்டிகள் அதில் கலக்கப்படுகிறது. இது இதெல்லாம் சேர்ந்து, அதாவது அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பு, அதில் இருக்கக்கூடிய முட்டையினுடைய மஞ்சள் கருனுடைய செறிவு மற்றும் அதிகப்படியான சோடியம், உப்பு, இது மூன்றும் உடலுக்கு உடனடியாக நோயை உண்டாக்கக்கூடியது. குறிப்பாக கொஞ்சம் எங்கேயாவது ஒரு இருதயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிற ஒரு நபர், இது வரைக்கும் அவருக்கு அப்படி தெரியவே இல்லை அப்படின்னா, mayonnaise உட்கொள்ளும் போது அக்யூட்டாக அவருக்கு ஆஞ்சினா பெக்டோரிஸ் அப்படிங்கிற இருதய நோய்க்கான சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் இருதயத்துக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறவராக இருந்தாலும் mayonnaise வந்து தீங்கு விளைவிக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கு நிறைய அக்யூட் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு, நம்ம ஜீரண மண்டலம் தொடர்பான இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு மிக முக்கியமாக இந்த mayonnaise பயன்படுத்துறது காரணம் அமையலாம். ஏன்னா வணிக ரீதியாக அதை செய்யும் பொழுது ரொம்ப நாள் வச்சுருப்பாங்க. அதில் பெருசாக அதை நம்ம வைக்கும்போது அது எவ்வளோ டேட்டில் இருக்குது, அது வந்து ஃப்ரெஷ்ஷாக தயாரித்து எப்போ எப்போ தயாரிச்செல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அப்போது ரொம்ப நீண்ட நாள் ஸ்டோர்டாக அது இருந்தது அப்படின்னா அதில் மீண்டும் பாக்டீரியா ஃபார்ம் ஆகி, குறிப்பாக முட்டையினுடைய மஞ்சள் கலரில் அதிகமாக சால்மோனெல்லா பாக்டீரியாக்கள் இயல்பாகவே அங்கே இருக்கும். ஸோ அது ப்ராப்பராக முழுமையாக அங்கேருந்து போகாமல் இருக்குது அப்படின்னா இந்த mayonnaise எடுக்கும் பொழுது அக்யூட் என்ட்ரைட்டிஸ் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இப்போது இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டா நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒரே நாளில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. ஒரே நாளில் வந்து அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அட்மிட் பண்ணி அது பெரிய ஒரு நியூஸாகவே அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து அந்த அந்த ஹோட்டலில் என்ன சொல்கிறாங்கன்னா, mayonnaise நாங்கள் பயன்படுத்தினது தான் இது காரணம் அப்படின்னு அவங்களே ஒத்துருக்குறாங்க. ஏன் இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, mayonnaise குறிப்பாக குழந்தைகளுக்கு அந்த சுவையை நீங்கள் காட்டுறதை முற்றிலும் தவிர்க்கணும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அந்த சுவைக்கு ஏதாவது ஒரு பொருளை தொட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க, ஒரு அசைவ உணவுகளை அல்லது ஒரு பர்கர் பீஸா ஏதாவது தொட்டு அதை சாப்பிட்டு பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அந்த உணவு மேலே உள்ள ஈர்ப்பை விட அந்த mayonnaise வச்சு சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு அதிகமாகிடும். காரணம் மூளையில் வந்து அந்த மாதிரி செயற்கை சுவையூட்டிகள் எடுக்கும்போது டோப்பமைன் செக்ரேஷன் இருக்குது. இந்த மாதிரி செயற்கை சுவையூட்டிகளுக்கு அவங்க பழகிட்டாங்க அப்படின்னா அவர்களால் இயல்பாக நீங்கள் வீட்டில் எவ்வளோ சுவையாக உணவு தயாரித்து கொடுத்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இதனால் அவங்களுக்கு ஜென்ரல் ஹெல்த்தும் பாதிக்கும். mayonnaise அதிகமாக சாப்பிட்றதுனால மயோனிஸ்னால் வர சைடு எஃபெக்ட்டும் அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே கட்டாயமாக இந்த மாதிரியான ஸ்ட்ரிக்ட்லி இன்ஜூரியஸ் டு ஹெல்த் இந்த உணவுகள்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ரொம்ப ஹை சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது, கொலஸ்ட்ரால் அதிகம், இதில் சோடியம் கண்டென்ட் மிக மிக அதிகமாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு டைரெக்டாக இருதயம் மற்றும் ஜீரண மண்டலத்தை பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ண பாருங்கள். அந்த டேஸ்ட்டுக்கு பழக்க வேண்டாம். அந்த டேஸ்ட்டை பிள்ளைகளுக்கு இன்ட்ரடியூஸே பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியவங்களும் இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட்டு விரும்பிகள் வந்து mayonnaise அப்படியே கப்பு கப்பாக வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்கலாம் கன்சல்டேஷன் வேறு நோய்க்காக வரும்பொழுது நான் இதெல்லாம் சாப்பிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தெரியுது நம்ம என்ன ரேஞ்சில் வந்து நம்மளுடைய உணவு முறைகள் மாறிட்டு வருது அப்படிங்கிறது கேட்கவே பயமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. எனவே முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைன் மற்றும் ஜீரண மண்டலம் தொடர்பாகவும் மற்றும் உணவு மாற்றங்கள் தொடர்பாகவும் நிறைய பதிவுகள் பதிவிட்டிருக்கிறோம். புதுசாக பார்க்குறவங்க சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.